Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 11 கார்பனும் அதன் சேர்மங்களும் பாடத்திற்குரிய புக் பேக்கில் இருக்கிற விரிவான விடையளிக்கான பதில்களை பார்க்கலாம். உங்களுடைய புக் பேக்கில் மொத்தம் வந்து 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 1, 2, 3 கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சரை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் டீட்டெயிலாக போகிறதுனால நம்ம ரெண்டு வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின்மா, படிவரிசை என்றால் என்ன? படிவரிசை சேர்மங்களின் 3 பண்புகளை கூறுக. இந்த ஃபஸ்ட் கொஸ்டினுக்குரிய ஆன்சர் உங்களோட புக்கில் 156வது பக்கம் இருக்குமா. ரெண்டு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு படிவரிசை என்றால் என்ன, அதனுடைய 3 பண்புகள் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ படிவரிசைனா என்னென்னா, படிவரிசை என்பது ஒரே பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் ஒத்த வேதி பண்புகளையும் கொண்ட ஒரே தொகுதி அல்லது ஒரே வகையில் உள்ள கரிம சேர்மங்களை குறிப்பதாகும். ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். இப்போ படிவரிசைனா என்னென்னா, பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கணும். ஓகே, அதெல்லாம் இல்லாமல் அந்த எத்தனை சேர்மங்கள் இருந்தாலும் அவற்றுடைய வேதி பண்புகள் வந்து ஒரே மாதிரி வரணும். அவை எல்லாமே ஒரே தொகுதி அல்லது ஒரே வகையில் இருக்கிற சேர்மங்களாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா methane, ethane, propane, butane, pentane இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ இதெல்லாம் என்னென்னா அல்கேன்கள்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புக்கில் வந்து பின்னாடி டீட்டெயிலாக இருக்குது. நம்ம டீட்டெயில் கொஸ்டின் மட்டும் பார்க்கறதுனால இது கொஞ்சம் புதுசாக தெரியும். அல்கேன்கள், அல்கீன்கள், அல்கைல்கள், அப்புறம் வந்து அல்கைன்கள், ஆல்கஹால்கள், அமிலங்கள், ஆல்டிஹைடுகள் இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் வந்து ஜென்ரல் ஃபார்முலா. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அல்கேன்களுக்குரிய ஜென்ரல் ஃபார்முலா வந்து CnH2n + 2ன்னு வரும். அப்போ நம்ம அடுத்தடுத்த சேர்மங்கள் methane, ethane, propane, butane, pentane சொல்லும் பொழுது என்ன போல் 1, 2, 3, 4, 5ன்னு பிரதியிட பிரதியிட இதெல்லாம் கிடைச்சிது. அப்போ இது எல்லாத்துக்கும் என்னது பொதுவான, இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்குது. இது எல்லாமே அல்கேன்கள்னால இதுக்கு வந்து ஒரு பொதுவான வேதியியல் பண்பு இருக்குது. இது எல்லாமே ஒரே தொகுதி அல்லது வகை, அதாவது அல்கேன்கிற ஒரு வகையை சேர்ந்ததுனால இதை வந்து படிவரிசை சேர்மங்கள்னு சொல்லி சொல்கிறோம். படிவரிசை சேர்மங்களுடைய 3 பண்புகள் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து சொல்லிட்டு கடைசியில் ஈஸியான 3 பண்பு சொல்கிறேன் நான். ஒரு படிவரிசையில் உள்ள அடுத்தடுத்த சேர்மங்கள் மெத்திலீன் என்ற பொது வேறுபாட்டிலும் மூலக்கூறு நிறை 14 AMU அப்படின்னா அணு நிறை அலகு, அட்டாமிக் மாஸ் யூனிட்டுமாக இங்கிலீஷில் அலகிலும் வேறுபடுகின்றன. என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு படிவரிசை, அதாவது அல்கேன் வரிசைன்னு சொல்கிறோம். மீத்தேன், ஈத்தேன், ப்ரொபேன், பியூட்டேன் ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கு நடுவில் CH2 தான் வேறுபடும். இப்போ இங்கே ஒரு C இருக்குது, இங்கே 2 C இருக்கா? அப்போ ஒரு CHஆக இருக்குது. இங்கே H 4 இருக்குது, இங்கே 3 3 6 இருக்குது. 6ல் 4 போச்சுன்னா எவ்வளவு? 2. அப்போ H 2 H. அப்போ CH2 வருதா? நீங்கள் எந்த ரெண்டு எடுத்துட்டீங்கனாலும் ஒன்றுக்கு ஒன்றுக்கு வித்தியாசம் எவ்வளோ வரும்? 14. CH2 என்ற ஒரு மூலக்கூறு வாய்ப்பா பொது வாய்ப்பாட்டிலையும் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மூலக்கூறு நிறை 14னா CH2ன்னு சொல்லும் பொழுது கார்பனுக்கு வந்து 12, ஹைட்ரஜனுக்கு 1, 2 ஹைட்ரஜன் இருக்கனால 2, 12 2 எவ்வளவு? 14. இப்போ புரியுதா உங்களுக்கு? இது ஒரு படிவரிசை சேர்மம். இதில் அடுத்தடுத்த சேர்மங்கள் மெத்திலின் CH2 என்னது? மெத்திலின் அப்படிங்கிற ஒரு பொது வேறுபாட்டு இல்லாமல் மூலக்கூறு நிறை எவ்வளோ வரும்? 14 வித்தியாசத்தில் இதுக்கு இதுக்கும் அடுத்தடுத்து 14 14 வித்தியாசம் கூடிக்கிட்டே போகுது. அடுத்து ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களும் ஒரே வகை தனிமங்களையும் வினை செயல் தொகுதிகளையும் பெற்றிருக்கும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நீ எவ்வளோ நீளமாக இன்னும் நீளமாக போய்கிட்டே இருக்குது. எவ்வளோ நீளமாக போனாலும் எல்லாத்துலேயும் என்ன தான் இருக்குது? கார்பனும் ஹைட்ரஜனும் தான் இருக்குது. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா வினை செயல் தொகுதிங்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸாம்பிள் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். இப்போ வந்து OH கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆல்கஹால் வரும். CH1னா என்னது? ஆல்டிஹைடு வரும். அப்போ ஆல்கஹால், ஆல்டிஹைடு, கீட்டோன்கள் இந்த மாதிரி வருது இல்லையா? அதையெல்லாம் என்ன சொல்லுவோம்? வினை செயல் தொகுதின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வினை செயல் தொகுதி ஒரே மாதிரி இருக்கும், அவற்றில் உள்ள தனிமங்களும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களையும் ஒரு பொது வாய்ப்பாட்டினால் குறிப்பிட முடியும். நான் சொன்னேன் இல்லையா? எடுத்துக்காட்டு அல்கேன் CnH2n+2. அடுத்து வந்து அல்கீன் அப்படிம்பாங்க. அல்கீன்கிறது வந்து CnH2n. அது உங்களுக்கு பின்னாடி இருக்குது உங்கள் புக்கில். CnH2n இப்படி வர அல்கீன்கள். அல்கீன்கள் அப்படிங்கிறது அல்கீன் அப்படிங்கிறது CnH2n வரும். அடுத்து வந்து அல்கைன் அப்படின்னு இருக்குது. அல்கைன்கள் அப்படின்னா CnH2n- 2ன்னு வரும். அல்கேனுக்கு +2, அல்கைனுக்கு -2. அப்போ என்ன ஆகுது? ஒரு படிவரிசை எடுத்துட்டா அதில் இருக்கிற எல்லா சேர்மங்களுக்கும் ஒரு பொது வாய்ப்பாடு சொல்லலாம். மூலக்கூறு நிறையின் அதிகரிப்பை பொறுத்து சேர்மங்களின் இயற்பண்புகள் ஒழுங்கான முறையில் மாறுகின்றன. அப்போ இங்கே போக போக செயின் நீண்டுகிட்டே போகிறதுனால மூலக்கூறு நிறை அதிகரித்து கொண்டே செல்லும் இல்லையா? அப்போ அதிகரிக்க அதிகரிக்க அவற்றுடைய இயற்பியல் பண்புகள், இயற்பியல் பண்புகள்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட கொதிநிலை, அதோட அடர்த்தி, அதோட ஆவிநிலை, இதெல்லாம் என்னது? இயற்பியல் பண்புகள் மாறுபடும். எல்லா சேர்மங்களும் ஒத்த வேதிவினைகளில் ஈடுபடுகின்றன. இப்போ இதில் சிம்பிளாக CH4 தான் இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இங்கே ஒரு சி, இங்கே ஒரு 2 சி, இங்கே ஒரு 1, 4 சி இருக்குது. 4 சி இருந்தாலும் 10 சி இருந்தாலும் எந்த அல்கேனாக இருந்தாலும் அதை வந்து சப்போஸ் எரிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. காற்றில் எரியும் போது CO2 plus H2 வந்து போகும். ஆக்சிஜன் இடமானது இது என்னத்தை தருது, இது வந்து என்னத்தை தருது, இது என்னத்தை தருது, எல்லாமே அதாவது வேதியியல் பண்புகள் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. அடுத்து எல்லா சேர்மங்களும் ஒரே முறையில் தயாரிக்க முடியும். அப்போ இதை வந்து எந்த முறையில் எந்த பேசிக்கில் தயாரிக்கிறோமோ அதே மாதிரி பேசிக்கில் தயாரிக்க முடியும். சரி, விட்டுறலாம். இப்போ 3 பண்புகள் கேட்டாங்களா? அப்போ நம்ம ஈஸியான பண்புகள் வந்து இது எழுதிடலாம் இல்லையா? என்ன எழுதலாம்? ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களும் ஒரே வகை தனிமங்களை வினை செயல் தொகுதிகளையும் பெற்றுள்ளன. இந்த பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்து வந்து எல்லா சேர்மங்களுக்கும் வேதியியல் பண்புகள் ஒரே மாதிரி இருக்கும். எல்லா சேர்மங்களையும் ஒரே முறையில் தயாரிக்க முடியும். ஒரே முறையில் வந்து தயாரிக்க முடியும். இந்த மாதிரி ஈஸியான 3 பாயிண்ட் மட்டும் எழுதிடலாமா? உங்களுடைய செகண்ட் கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இங்கே சொல்கிறாங்க CH3 CH2 CH2OH இந்த வேதி சேர்மத்தின் பெயரிடும் முறையை வரிசை கிரமமாக எழுதுக. இது ஒரு சேர்மம் கொடுத்துட்டாங்க, அந்த சேர்மத்துக்கு நீங்கள் பேர் வைக்கணும். அந்த பேரை வந்து ஒரு ஆர்டர் அடுத்த ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து போய் அதுக்கு பேர் வைங்கிறாங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து 159வது பக்கத்தில் இருக்குது. CH3 CH2 CH2OH. First step என்னென்னா, இது 3 carbon இருக்கும் சங்கிலித்தொடர், எனவே அடிப்படையில் ப்ரொப் ஆகும். இப்போ உங்களுக்கு இதுக்கு வந்து முன்னாடி இந்த டேபிள் வந்து பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கலாம். ஒரு கார்பனா meth, eth, prop, but, pent, hex, hept, oct, non, dec. அப்போ இது வந்து carbon அணுக்கள் எண்ணிக்கை. அப்போ கார்பன்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து அதோட ஸ்டார்டிங் வந்து, அதாவது அந்த இதுக்கு வந்து இப்படி பேர் சொல்லிடு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 carbon இருக்கிறதுனால ஈத், மீத், ப்ரப். அப்போ இதில் 3 carbon இருக்கும் சங்கிலி தொடர், எனவே அடிப்படை சொல் என்னது? ப்ரப் ஆகும். அடுத்து கார்பன்களுக்கு இடையே உள்ள பிணைப்புகள் எல்லாம் ஒற்றை பிணைப்புகளாக இருக்கிறதால் ஏன் என்ற முதன்மை பின்னோட்டு. பின்னோட்டுன்னு சொல்லும் பொழுது அது உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சிங்கிள் பாண்டு, ஒரே பாண்டு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஏன்னு முடியும். 2 பாண்டு இருந்தால் ஈன்னு முடியும். 3 பாண்டு இருந்தால் ஐன்னு முடியும். இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படிச்சுட்டு வரும்போது ஈஸியாக இருக்குது. அப்போ ப்ரப்பில் ஆரம்பிக்குது, கடைசியில் என்னது பின்னோட்டு வந்து என்னவா வரணுமாமா? ஏன் ஏன்னு சொல்லி வரணும். அடுத்த பாயிண்ட்டு, carbon சங்கிலியில் OH தொகுதி இருப்பதால், OH தொகுதினா அது ஆல்கஹால்குரிய தொகுதி. OHனா என்னது? ஆல்கஹால். அப்போ OH தொகுதி அண்மையில் அமையும் விதமாக carbon அணுவிலிருந்து எண்ணிடுதலை தொடங்கும். அதாவது carbon hydrogen இல்லாமல் OH இருக்குது, CHO இருக்குது, COOH, இதெல்லாம் வினை செயல் தொகுதிகள். அப்போ அதுக்கு பக்கத்துலேருந்து நம்பர் கொடுக்கணும். அதுக்கு பக்கத்தில் என்ன, இங்கேருந்து ஒரு first carbon, second carbon, third carbon கொடுக்காம எங்கே வினை செயல் தொகுதி இருக்குதோ, ஆக்சுவலாக இந்த வினை செயல் தொகுதியானது குறைந்த நம்பர் கொடுத்த கார்பனோட இணைச்சிருக்கணும். அப்போ இங்கே 1 கொடுத்தீங்கன்னா அத்தனை உங்களுக்கு என்ன ஆகும்? இந்த OH ஆனது 1ங்கிற கார்பனோட இணைஞ்சிருக்குன்னு வருது. அதுதான் இந்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, carbon சங்கிலியில் OH தொகுதி இருப்பதால் ஆல்கஹாலாக அது நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த OH தொகுதி அண்மையில் அமையும் விதமாக நீங்கள் என்ன பண்ணணும், carbon அணுவிலிருந்து எண்ணிடுதலை தொடங்கினா இந்த மாதிரி வந்துடுது. அடுத்தபடி OH தொகுதியில் இடையெண் 1. அந்த OH எந்த இடத்துல இணைஞ்சிருக்குது? 1வது கார்பனோட இணைஞ்சிருக்கிறதுனால பின்னொட்டாக 1ஐ சேர்க்க வேண்டும். அப்போ ஸ்டார்டிங் வந்து ப்ரப்பே, பின்னொட்டு வந்து ஏன், அது கூட என்ன சேர்த்தணும்? 1 1 வருதாம்மா. ஆல்கஹால்னா ஆளில் முடியணும். அப்போ ப்ரப் ஏன் 1 ஆல்னா ப்ரப்பேன் 1 ஆல்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு ஆக்சுவலாக தங்க இதோட முடிஞ்சிருது சரியா? அந்த கொஷினுக்குரிய ஆன்சரு. சில குழந்தைங்க புரிஞ்சு படிக்கணும்னு ஆர்வமாக இருப்பீங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா பார்க்கலாம். CH3COOH. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னடா பண்ணுவோம், எத்தனை carbon இருக்குன்னு பார்ப்போம். 1 2 இருக்குது, 2 carbon இருக்குது. 1ன்னா மீத், 2ன்னா ஈத் அல்லது எத் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எத் போட்டலாம். ரைட்டான்னு பார்க்கலாமா? ரைட். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன, இது 2 carbon இருக்கும் சங்கிலி, எனவே அடிப்படை சொல் எத் போட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, இங்கேயே வச்சு பார்க்கலாம். சரியா? இங்கே வச்சு பார்க்கும்பொழுது என்னென்னா சிங்கிள் பாண்டு, ஒரு பாண்டு இருந்துச்சுன்னா பின்னொட்டாக என்ன சேர்த்த சொல்கிறாங்க? ஏன். இங்கேயும் நம்மளுக்கு சிங்கிள் பாண்டு தானே இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதா? இது ஆக்சுவலாக இப்படி இருக்கணும், CH3 ஒரு பாண்டு COOH meaning. சரியா? அப்போ சிங்கிள் பாண்ட் இருக்கிறதுனால பின்னொட்டாக ஏன் சேர்த்தாச்சு. ரைட்டு. அடுத்து என்ன பண்ணுற, வினை செயல் தொகுதி OH இருக்குனாங்க. இங்கே என்ன இருக்குது? COOH இருக்குது. மேலே OH இருந்துச்சு, இங்கே என்ன இருக்குது? COOH அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கார்பாக்சிலிக் அமிலம். COOHங்கிறது என்னது? கார்பாக்சிலிக் அமிலம். அப்போ கார்பாக்சிலிக் அமிலமாக இருந்தால் இங்கே ஆல்கஹால்னா ஆள்னு சேர்த்தணும் இல்லையா? அமிலமாக இருந்தால் என்ன சேர்த்தணும்னு கேட்டிங்கன்னா வந்து ஆயிக் அமிலம். என்ன சொல்கிறாங்க? ஆயிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து சேர்த்தணும். பின்னொட்டு சேர்த்தாச்சு. அப்போ ஸ்டார்ட் வந்து எத்து, பின்னோட்டு வந்து ஏன்னு, அந்த வினைச்செயல் தொகுதி COOH இருக்குன்னா ஆயிக் அமிலம். அதனால் இது என்ன சொல்கிறாங்க? எத்தனாயிக் அமிலம். என்ன சொல்கிறாங்க? எத்தனாயிக் அமிலம் சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து CH3 CH2 COO CO CH3, இது கீட்டோனு, இது ஆல்டிஹைடு. அது நீட்டிக்கிட்டே போகும் இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர். சரியாடா? அப்போ நீங்கள் புரிஞ்சு படிங்க. அடுத்து தேர்டு கொஸ்டின் பார்க்கலாம். தேர்டு கொஸ்டின்மா கொஞ்சம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். கரும்பு சாறிலிருந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 160வது பக்கம் இருக்குது. ஓகே ரைட் சில்ட்ரன், கரும்பு சாறிலிருந்து எத்தனால் தயாரிக்கும் முறை பார்த்தீங்கன்னா வந்து தொழிற்சாலைகள் கரும்பு சாறில் கழிவு பாகையிலிருந்து நொதித்தல் முறையில் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. இப்போ மெயினான பாயிண்ட் என்னது? நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படுகிறது. எதிலிருந்து? கரும்பு பாகிலிருந்து. சரியா? அந்த கரும்பு பாகுனா கரும்பு சர்க்கரை எடுத்ததோக மீதி கழிவாக நிற்கும் இல்லையா, அந்த கழிவு கரும்புச்சாரின் கழிவு பாகிலிருந்து எந்த முறையில்? நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படுகிறது. கழிவு பாகு என்பது செறிவு மிகுந்த கரும்பு சர்க்கரை கரைசலிலிருந்து சர்க்கரையை படியமாக்கும் பொழுது மீதமுள்ள ஆழ்ந்த நிறமுள்ள கூழ் போன்ற திரவமாகும். இதில் 30% சுக்ரோஸ் உள்ளது. இதை படியமாக்கல் முறையில் பிரித்தெடுக்க இயலாது. அப்போ கீழ்காணும் படிகள் மூலமாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்ன நிலை ஏற்கனவே கேள்வி கேட்டுக்கிட்டே படிங்க, ஈஸியாக இருக்கும். ரைட், என்ன தயாரிக்க போகிறோம், எத்தனால் தயாரிக்க போகிறோம், எதுலேருந்து தயாரிக்க போகிறோம்? கரும்புச்சாறினுடைய கழிவு பாகிலிருந்து தயாரிக்கப்படும். எந்த முறை பயன்படுத்தி தயாரிக்க போகிறோம்? நொதித்தல் முறையை பயன்படுத்தி தயாரிக்க போகிறோம். அடுத்து கரும்புச்சாறின் கழிவு பாகுனா என்ன அர்த்தம்னா, கரும்புச்சாறிலிருந்து சர்க்கரையை எடுத்த பின்னாடி மீதமில்ல சாருக்கு தான் வந்து கழிவு பாகுன்னு சொல்லி பேர். அதை எப்படி கழிவுலேருந்து நம்ம எத்தனால் தயாரிக்க முடியுமா? தயாரிக்க முடியாதுல வந்து கழிவாகவே இருந்தாலும் அது ஒரு 30% வந்து சுக்ரோஸ் இருக்குது. அதை வச்சு நம்ம தயாரிக்க போகிறோம். ரைட்டு. அப்போ அதை வச்சு எப்படி தயாரிக்கலாம்னா வந்து படிகமாக்கல் முறையில் நம்ம வந்து சர்க்கரையை வந்து கிறிஸ்டல் கிறிஸ்டலாக படிகமாக்கல் முறையில் எடுத்துடுறோம். ஆனால் படிகமாக்கல் முறையில் வந்து இதை எடுக்க முடியாது. அப்போ என்ன தான் பண்ணலாம் தான் கீழே இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரைட்டா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு கழிவு பாகனி நீர்த்தல். கழிவு பாகு கரும்பு பாகு கொஞ்சம் கொல கொல கொலன்னு திக்காக இருக்கும் இல்லையா? அப்போ நீர்த்தல்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் சேர்த்து சொல்கிறோம். அப்போ கழிவு பாகு சர்க்கரையின் செறிவு 8லிருந்து 10% நீர், அதாவது சர்க்கரை செறிவு 8% இருக்குது. 8 100க்கு 100 கிராம் எடுத்துட்டோம்னா அதில் 8 கிராம் இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா என்ன ஆகும்? 100 என்ன ஆகும்? 100 அப்போ கம்மியாயிரும் செறிவு. அதாவது அதனுடைய அடர்த்தி வந்து என்ன ஆகுது? குறைஞ்சி நீர் சேர்த்தி அடர்த்தியை குறைச்சிட்றாங்க. அடுத்து அம்மோனியம் உப்புகள் சேர்த்தல். நொதித்தலின் போது ஈஸ்டுக்கு தேவையான நைட்ரஜன் கலந்த உணவினை கழிவுப்பாக கொண்டுள்ளது. அப்போ நொதித்தல் நடக்கும் பொழுது நம்ம நொதித்தலுக்கு ஈஸ்ட் அப்படிங்கிற ஒரு பொருள் போடுவோம், சரியா? அந்த ஈஸ்ட்டு வந்து அந்த ஈஸ்ட்டுக்கு தேவையான நைட்ரஜன் கலந்த ஒரு உணவினை அந்த கழிவுப்பாக இருக்குது. அப்போ நைட்ரஜன் ஆல்ரெடி வந்து அந்த ஈஸ்ட் போடுறோம், அந்த ஈஸ்ட்டுக்கு தேவையான உணவு கழிவுப்பாகில் இருக்குது. சப்போஸ் அதில் வந்து நைட்ரஜன் அளவு குறைவாக இருக்குது அப்படி பத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மோனியம் சல்பேட் அல்லது அம்மோனியம் பாஸ்பேட் சேர்ப்பதன் மூலம் உரமூட்டப்படுகிறது. அப்போ அம்மோனியம் சல்பேட்டுன்னா அந்த NH4SO NH4SO3 அந்த மாதிரி சொல்லுவாங்க. அம்மோனியம்னாவே என்ன ஆகுது? அதில் வந்து அம்மோனியானா NH3, அது கூட சல்ஃபேட் சேர்த்துறோம் இல்லை பாஸ்பேட் சேர்த்துறும் போது கட்டாயம் அதில் என்ன இருக்குது? என் இருக்குது. அப்போ அதை என் சேர்த்து அம்மோனியம் சல்பேட் அல்லது அம்மோனியம் பாஸ்பேட் சேர்த்து அந்த கழிப்பாக இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுறோம், ஒரு உரம் ஏற்றிட்டோன்னா அந்த ஈஸ்ட்டுக்கு தேவையான உணவுப் பொருள் கிடச்சிருது. அடுத்து ஈஸ்ட்டு சேர்த்தல்னா ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டு சேர்த்ததுக்கு முன்னாடி அம்மோனியம் சேர்த்துட்டு அப்புறம் ஈஸ்ட்டை போடுறாங்க. அப்போ இந்த என்ன பண்ணுறாங்கன்னா இதில் கிடச்சிருச்சு. என்ன கிடச்சிருச்சு? நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நீர்த்து போக செய்கிறோம். நீர்த்து போனது கூட அம்மோனியம் சல்பேட் அல்லது அம்மோனியம் பாஸ்பேட் போடுறோம். அது கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா ஈஸ்ட்டு சேர்த்து நொதித்தல் தொட்டி, நொதித்தல் நடக்கக்கூடிய ஒரு தொட்டியில் அதை பாகை வந்து போட்டுடுறோம். அப்புறம் பின்னர் ஈஸ்ட்டு சேர்த்தோன்னே கலவை 303 கெல்வின் வெப்பநிலையில் சில, அதாவது வெப்பநிலை வந்து 303 கெல்வின் வெப்பநிலை அளவில் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நாளைக்கு வச்சிட்றாங்க. அந்த இடப்பட்ட கேப்பில் என்ன ஆகுன்னா அந்த ஈஸ்டில் வந்து 2 நொதிகள் இருக்குது. அந்த நொதிகள்ங்கன்னா வினையை தூண்டக்கூடிய ஒரு பொருள்கள். அதில் அதுகளுக்கு பேர் இன்வெர்டேஸ் சைமேஸ். 2 நொதிக்கு பேர் இன்வெர்டேஸ் சைமேஸ். இந்த நொதிகள் வந்து இந்த சர்க்கரையை வந்து எத்தனாலாக மாற்றுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா C12H22O11 அப்படிங்கிறத சர்க்கரையினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வச்சிருக்கிறோமா? இந்த இன்வெர்டேஸ் எங்கேருந்து வந்துச்சு? அந்த ஈஸ்ட்லேருந்து வந்துச்சு. அப்போ இந்த ஈஸ்ட் போய் இந்த சர்க்கரையை குளுக்கோஸாகவும் ஃப்ரக்டோஸாகவும் மாற்றுது. C6H12O6 plus C6H12O6, glucose fructose ரெண்டுக்குமே ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு தான். அடுத்து இன்னொரு நொதி இருந்துச்சு இல்லையா, அந்த சைமேஸ் என்ன பண்ணும்னா இந்த குளுக்கோஸையும் ஃப்ரக்டோஸையும் என்னவா மாற்றிடுது? C2H5OHனா எத்தனாலாக மாற்றிடுது. கூட இந்த வினையின் போது கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளிப்படுகிறது. நொதித்தலின் போது வெளியிடக்கூடிய வாயு நம்ம சுவாசிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளிவிடப்படுகிறது இல்லையா? அதே மாதிரி இங்கே நொதித்தலின் போதும் கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளிவிடப்படுகிறது. இப்போ நொதித்த நீர்மம் கழுவு நீர்மம் எனப்படுகிறது. அப்போ இந்த இப்போ கிடைச்ச இதுக்கு பேர் என்னவாமா? கழுவு நீர்மம். அடுத்து கழுவு நீர்மத்தை காய்ச்சி வடித்தலுக்கு உட்படுத்துகிறாங்க. 15 முதல் 18% ஆல்கஹாலும் கொஞ்சம் அது கூட இது கூட என்ன சேர்த்துறாங்க? ஆல்கஹால் சேர்த்துறாங்க. மீதி பாதி நீராகவும் உள்ள நொதி, சாரி இதில் வந்து 15லேருந்து 18% அளவுக்கு தான் ஆல்கஹால் இப்போதைக்கு இருக்குது. ஒரு 100 மில்லி எடுத்துட்டோம்னா 15 மில்லிலேருந்து 18 மில்லி வரைக்கும் தான் என்ன இருக்குது? ஆல்கஹால் இருக்குது. மீதியெல்லாம் நீராக தான் இருக்குது. இந்த நீர்மத்தை என்ன பண்ணுறோம்னா வந்து பின்ன காய்ச்சி வடித்தலுக்கு உட்படுத்தப்படுகிறது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காய்ச்சி வடிக்கும் போது என்ன ஆகுன்னா, முக்கிய பின்னப்பகுதியாக கிடைத்த எத்தனாலின் நீர்க்கரைசல் 95.5% எத்தனாலையும், இப்படி நம்ம பின்ன காய்ச்சி வடித்தல்னா ஒரு ஸ்டெப்பில் என்ன கிடைக்குன்னா ஒரு 100% எத்தனால் கிடைக்குன்னா அதில் 95.5% எத்தனால் இருக்குது. இப்போ 4.5% தான் நீர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எவ்வளோ வந்துச்சு? 15லேருந்து 18 தான் ஆல்கஹால் இருந்துச்சு, மீதி பூரா தண்ணியாக இருந்துச்சு இல்லையா? அப்போ பின்ன காய்ச்சி வடிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த நீரெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு அதிக அளவு, அதாவது 95.5 பாயிண்ட் வந்து ஆல்கஹால் எத்தனாலும் 4.5 பாயிண்ட் தான் நீர் இருக்குது. அதுக்கு என்ன பேராமா? எரிசாராயம். அடுத்து இந்த கலவையை வந்து மறுபடியும் 5லேருந்து 6 மணி நேரம் சுட்ட சுண்ணாம்பு, அப்படி சுட்ட சுண்ணாம்பு சேர்த்து காய்ச்சி வடிக்கிறாங்க. காய்ச்சி வடிச்சுட்டு ஒரு 12 மணி நேரம் அப்படியே வச்சுட்டா அது மறுபடியும் காய்ச்சி வடிக்கப்படும் போது தூய ஆல்கஹால், அதாவது 100% ஆல்கஹால், தண்ணி கலக்கல வேறு எதுவும் தேவையில்லாத கலக்காமல் 100% ஆல்கஹால் கிடைக்கிறது. இந்த தூய ஆல்கஹாலுக்கு இன்னொரு பேர் தனி ஆல்கஹால். எத்தனை 1 மார்க் கொஸ்டின் இருக்குது பார்த்தங்க. இதில் எத்தனை 1 மார்க் கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொன்னால், நொதித்தலுக்கு பயன்படுறது ஈஸ்ட்டு. ஈஸ்டில் இருக்கிற நொதிகள் வந்து இன்வெர்டேஸ், சைமேஸ்ன்னு 2 நொதி. நைட்ரஜன் கண்டென்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக என்ன சேர்த்துறாங்க? அம்மோனியம் பாஸ்பேட் அல்லது அம்மோனியம் சல்ஃபேட் சேர்த்துறாங்க. இன்வெர்டேஸ் என்ன பண்ணுதுன்னா சுக்ரோஸை குளுக்கோஸாகவும் ஃப்ரக்டோஸாகவும் மாற்றுது. சைமேஸ் என்ன பண்ணுது? குளுக்கோஸையும் ஃப்ரக்டோஸையும் ஆல்கஹாலாக மாற்றிடுது. ஃபஸ்ட்டு கிடைச்ச ஆல்கஹாலுக்கு என்ன பேர்? கழிவு பாகுன்னு சொல்லி பேர். அதில் என்ன தான் இருக்குது? ஒரு 15லேருந்து 18% ஆல்கஹால் மட்டும் இருக்குது, மீதியெல்லாம் தண்ணியாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு நிறைய ஆல்கஹால் வேணும்னா என்ன பண்ணணும்? கழிவு பாகை வந்து பின்ன காய்ச்சி வடிக்கணும். பின்ன காய்ச்சி வச்சோடனே கடைசியில் என்ன ஆகுது? 95% ஆல்கஹாலும் ஒரு 4% தான் நீரும் கிடைக்குது. அந்த நீரை வந்து அதையும் நீக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கால்சியம் கார்பனேட் சுட்ட சுண்ணாம்பு போட்டு காய்ச்சி வடித்து அப்படியே லைட்டாக ஒரு 12 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு 100% ஆல்கஹால் கிடச்சிருது. அந்த ஆல்கஹாலுக்கு தூய ஆல்கஹால்னு சொல்லி பேர். இன்னொரு பேர் என்னவாமா? தனி ஆல்கஹால் பேர். இப்போ இதுலேருந்து அப்படியே நீங்கள் சொல்லிட்டு வாங்க, புரிஞ்சு படிக்கும் பொழுது ஈஸியாக இருக்குது. அப்போ வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே படிச்சுட்டு வாங்க. அப்போ கழிவு பாகில் கரும்புச்சாறிலேருந்து எப்படின்னா, கரும்பு எதுலேருந்து தயாரிக்கிறேன்? கரும்புச்சாறின் கழிவு பாகிலிருந்து நொதித்தல் முறையில், எந்த முறையில்? நொதித்தல் முறையில் என்ன தயாரிக்கப்படுகிறது? எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி என்ன சொல்கிறாங்க? கரும்பு பாகின் கழிவு பாகு என்னென்னா, கரும்புச்சாறின் கழிவு பாகுனா என்னென்னா, கரும்புச்சாறில் வந்து சர்க்கரையை எடுத்த பின்னாடி மீதி இருக்கிற கழிவுக்கு பேர் தான் கழிவு பாகுன்னு சொல்லி பேர். அதில் ஒரு 30% சுக்ரோஸ்னால் சர்க்கரை இருக்குது. இந்த சர்க்கரையை நம்ம ஏன் அப்படியே எடுத்துருக்கலாமேனா இல்லை, எடுக்க முடியாது. இதை வந்து படிகமாக்கல் முறையில் எடுக்க முடியாது. அதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும். என்னென்ன ஸ்டெப்ஸு? ஃபர்ஸ்ட் வந்து அது கொல கொலன்னு இருக்கிறது நீர்த்து போக வைக்கிறாங்க. அப்போ அதனுடைய சர்க்கரையினுடைய செறிவு 8லேருந்து 10% குறைக்கப்படுகிறது, நீர் சேர்த்து நீக்கப்படுகிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அமோனியம் உப்பு சேர்த்துறாங்க. எதுக்கு அமோனியம் உப்பு சேர்த்துறாங்கன்னா அதில் போடுற ஈஸ்ட் போட போகிறோம் இல்லையா, அந்த ஈஸ்ட்டுக்கு உணவுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கும். பத்தலைங்கிற பட்சத்தில் அமோனியம் சல்பேட் அல்லது அமோனியம் பாஸ்பேட் போட்டு நல்லா உரமேற்றி வச்சிட்றாங்க. வச்ச பின்னாடி என்ன பண்ணுறாங்க, ஈஸ்ட்டை போடுறாங்க. அந்த ஈஸ்ட் என்ன பண்ணுது, அதில் இன்வெர்டேஸ் சைமேஸ்னு ரெண்டு நதி இருக்குது. இன்வெர்டேஸ் வந்து சுக்ரோஸ் வந்து குளுக்கோஸாகவும் ஃப்ரக்டோஸாகவும் மாற்றுது. அடுத்து இந்த குளுக்கோஸையும் ஃப்ரக்டோஸையும் சைமேஸ் என்னவா மாற்றிடுது, ஆல்கஹால் மாற்றிடுது. அடடா, ஆல்கஹால் கிடச்சிருச்சே வச்சிடலாமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த ஆல்கஹாலுக்கு வந்து என்ன பேராமா, கழுவு நீர்னு பேர். அந்த கழுவு நீரில் வந்து ஒரு 15லேருந்து 18% ஆல்கஹால் தான் இருக்குது, மீதி எல்லாம் நீராக இருக்குது. அடுத்த கேள்வி, அப்போ என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்னா பின்ன காய்ச்சி வடித்தணும். அப்போ பின்ன காய்ச்சி வடித்த பின்னாடி என்ன கிடைக்குது உனக்கு? 95.5% ஆல்கஹாலும் அடியும் இன்னும் ஒரு 4.5% நீரும் இருக்குது. அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சுட்ட சுண்ணாம்பு சேர்த்து சூடுபடுத்தி அதை ஒரு 12 மணி நேரம் ரெஸ்ட்டில் விடும் பொழுது நம்மளுக்கு 100% ஆல்கஹால் கிடச்சிருது. மறுபடியும் காய்ச்சி வடிக்கணும், மறுபடியும் காய்ச்சி வடிக்கணும். அப்போ 100% தூய்மையான ஆல்கஹால் கிடைக்கிறது. இந்த தூய ஆல்கஹாலுக்கு இன்னொரு என்ன பேராமா, தனி ஆல்கஹால். இப்படி கேள்வி கேட்டுகிட்டே படிச்சுட்டு போங்க, எல்லா கேள்வியும் ஈஸியாக இருக்கும். அடுத்த 2 கேள்விகளுக்கான பதிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you children.